செல்லக்குட்டீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ இதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டம் மாதிரி ட்ரைலர் கொடுத்துருவோம். நம்மளோட தமிழச்சி GARDEN-இல் இனிமேல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஷார்ட்ஸில் உள்ள ட்ரைலர் பார்த்துட்டு அதில் உள்ளது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டென்ட்டாக உள்ளே இருக்க போகுது. தமிழச்சி GARDEN-இல் எப்படி பிளான்ட்ஸ் வாங்குவது அப்படிங்கிற பற்றியான டீட்டெயில் வீடியோ தான் இது. யார் புதுசாக வந்து நம்மக்கிட்ட ஜாயின் ஆனாலும் இந்த வீடியோவை நான் வந்து சென்ட் பண்ணிடுவேன்னு வச்சுக்கோங்க. என்ன நடக்குதுங்கிறத தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான வீடியோ வந்து முழு வீடியோ பார்த்தா தான் புரியும். ஓகே, இது வந்து தமிழச்சி GARDEN-ஓட கிராஸ் பாலினேஷன் பண்ணி சீட்ஸ் நிறைய அடினியமில் வந்து நம்ம இப்போ விதைச்சிட்டு வர்றோம். நிறைய சீட்ஸு கோட் போட்டு நம்ம இதை கொடுத்துட்ருக்குறோம். ஓகே, அதாவது பிளான்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். சீட்ஸ் வந்து சேல் பண்ணலை நம்ம. இது வந்து நம்ம வீட்டில் உள்ள சிங்கிள் பெட்டல் ரெட் டவர் அடினியத்தோட கிராஸ் பாலினேட் பண்ண ஹெல்தியான ஹெல்தியான சீட்ஸ் இப்போ செப்பரேட் பண்ணி வச்சுருக்குறோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா சீடு பாடு வந்து இந்த மாதிரி வரும். இந்த சீடு பாடு பார்த்திங்கன்னா டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும் அது வந்து மெச்சூர் ஆகி இந்த மாதிரி நம்ம கைக்கு வந்து ஒத்தி கிடைக்கிறதுக்கு. இதை எடுக்கிறது யார்? நான் தான். பிரித்து இந்த மாதிரி வச்சு அதை லேபிள் பண்ணி, இதெல்லாம் இருபத்தி மூணாந்தேதி லேபிள் பண்ணது. இன்றைக்கி டேட் என்ன? இன்றைக்கி டேட் வந்து முப்பது, இது பதினேழாம் தேதி. இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக ஓகே. இது வந்து அராபிக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து அராபிக்கம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் ஓகே எத்தனை லெவல் பண்ணுறோம், அதுக்கப்புறம் இதை வந்து எத்தனை ஜெர்மினேட் ஆகுது, இவ்வளோத்தையும் அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து பாட்டுக்கு இதை வந்து சேஞ்ச் பண்ணி இத்தனை அப்டேட்டையும் உங்களுக்கு ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா அடினியம் அப்படிங்கிறத விதையிலிருந்து ஓகே விதையிலிருந்து ஒரு மாதத்தில் எப்படி இருக்குது, ரெண்டு மாதத்தில் எப்படி இருக்குது, மூணு மாதத்தில் எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் விதைகள் போட்டு இது பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். பட் நீங்கள் ஏன் யூடியூப் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, லாஸ்ட் இயர் வீடியோவாக இருக்கும், அதுக்கு முந்தின வருஷம் வீடியோவாக இருக்கும், ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு டக்குன்னு இருந்து என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு கால் பண்ணிடுறீங்க. நான் என்ன பண்ணேன், உடனே அந்த நம்பரை பிளாக் பண்ணிடுறேன். ஏன்னா என்னால் கால் அட்டன் பண்ண முடியல. ஸோ தமிழச்சி GARDEN-இல் eight nine seven three three eight five eight eight four இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர், ஊர், பின்கோடு. இந்த நிமிஷம் நான் மெசேஜ் போட்டேன், எனக்கு இப்போயே பதில் வரணும் அப்படின்னா நீங்கள் தமிழச்சி GARDEN-ஐ மறந்துடுங்க. ஒன்று, உடனே உடனே பதில் உடனே உடனே இல்லை அப்படின்னா கால் பண்ணுறது அப்படின்னா சத்தியமாக இது பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா கமர்ஷியலாக இன்றைக்கி இந்த சீடு எடுத்துட்டோம், பத்து சீடு வந்து நூற்றம்பது ரூபா கொடுக்குறேன், பத்து சீடு நூறுரூபா கொடுக்குறேன், சீட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கோம், வந்துக்கிட்டே இருக்குது, போட்டுகிட்டே இருக்கோம், கொடுத்துட்டே இருக்கணும் சேல். அது கிடையாது தமிழச்சி GARDEN. அதை நீங்கள் தாராளமாக தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி நேம்டு அடினியம் ஒன்று ஒன்றையும் நம்ம நியூ கலர்ஸ் எடுத்து நெக்ஸ்ட் இயருக்கான கிராஃப்ட் ஒர்க்கும் ஒரு பக்கம் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த அப்சர்வேஷன்லாம் இருக்கும்போது இப்போ நான் சீட்ஸ் எடுத்துகிட்டே இருக்கணும் வைங்களேன், ஒன்று ஒன்றா எடுத்து லேபிள் பண்ணி, ஏன்னா நான் பண்ணுற என்னோடய வேலையில் நான் திருப்தியாக இருக்கணும். அதுக்காக நான் என்னோடய பேஷன் இது பிடிச்சி போய் நான் பண்ணுறேன். பக்கா கமர்ஷியலாக நான் கொடுக்குறேன்னா அந்த சீட்ஸை இன்றைக்கே வந்து பத்து சீட் நூறுரூபா நூற்றம்பது ரூபான்னு சேல் போட்டு கொடுத்து முடிச்சிடலாம். திரும்ப திரும்ப சீட்ஸ் எனக்கு வரதான் போகுது, அது கிடையாது. நான் ஸோ நீங்கள் இது வந்து இந்த பொண்ணு ஆட்டிடியூட்னு எடுத்துக்கலாம். இப்படி ஒரு ஆட்டிடியூடில் இருக்குது, இப்படி பண்ண ஃபோன் பண்ணால் வந்து உடனே பிளாக்ல போட்டுருதுப்பா, இது என்ன பிளான்ட்டை வாங்க முடியாதாப்பா, ரெயின் லில்லி அவ்வளோ தொட்டுட்டே காமிக்குது, என்ன இருக்குது சேல்க்குன்னு கேட்டால் நான் சேல் போடும்போது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சத்தியமாக வெளியில் எத்தனையோ யூடியூபர்ஸ் எத்தனையோ பேர் சேல் கொடுக்குறாங்க, தாராளமாக வாங்கிக்கோங்க. இங்கே தான் நீங்கள் வாங்கணுன்றதெல்லாம் கிடையாது. தமிழச்சி GARDEN எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு அது மட்டும்தான் அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த சீட்ஸை ஃபுல்லாக பிரிச்சுட்டே இருக்கிறேன்னா கண்டினியூஸாக கால் வருதா டக்கு டக்கு டக்குன்னு பிளாக்ல போட்டுக்கிட்டே போயிட்டுருப்பேன். ஐயோ கஸ்டமர் வர்றவங்கள என்ன நீ பிளாக்ல போடுறீங்க என்னம்மா நீ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொன் என்கிட்ட பிளான்ட் வாங்கணும்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் மினிமமாக எனக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ் ரெகுலர் கஸ்டமர்ஸாக இருக்கிறாங்க, போதும் எனக்கு. கார்டனிங்கில் முதல்ல பொறுமை வேணும். பொறுமையாக இதுதான் சேல். ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறவங்களே எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஸோ காம்போ ஏ பின்னு டேபிள் ரோசஸ் வந்து சேல் கொடுத்துட்ருக்குறோம், புரியுதா? காம்போ ஏ பின்னு சொல்லி டேபிள் ரோசஸ் வந்து நம்ம இப்போ சேல் கொடுத்துட்ருக்குறோம். சொமாலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி போட்டது. இது இப்போ தான் ஸ்ப்ரவுட் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே ஸ்ப்ரவுட் ஆகுதா இல்லை, பட் ஸ்ப்ரவுட் ஆகி வரும். டிஹெச்ஏ இதுக்கு முன்னாடியே காமிச்சிருக்கிறாங்க. டிஹெச்ஏ பார்த்தீங்கன்னா டூ மந்த்ஸ் ஆச்சு, இன்னும் ஸ்ப்ரவுட் ஆகி வரல. இப்போ தான் இப்படி ஒன்று வருது, இன்னொன்று பெருசாகிடுச்சு. இந்த மாதிரியும் சீட்ஸில் இருக்கும். ஸோ கேட்லாக் இருந்தாவது கொடுங்க சிஸ்டர், நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னா என்னையை நீங்கள் உங்களோட ஃபோர்ஸுக்கு இழுக்காதீங்க. அது நான் கண்டிப்பாக என்னால் முடியாது. எனக்கான வேலைகள் புல் எடுக்கிறதுலேருந்து மண் கலவை போடுறதுலேருந்து எல்லாமே என்னோட மேற்பார்வையிலையும் நான் இருந்தும் அந்த வேலையை செய்யணும். அப்போ தான் அதை கரெக்டாக பண்ண முடியும். எனக்கு பத்து கஸ்டமர் ரெகுலராக இருந்தால் போதும் அப்படிங்கிற மனநிலைமையில தான் நான் இருக்கிறேன். அதனால் தயவு செய்து என்னை வந்து நீங்கள் உங்களோட இதுக்கு இழுக்காதீங்க. மொதல் மொதல் இப்போ தான் யூடியூப் பார்க்குறீங்கன்னா நம்பர் கொடுத்து கொடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை ஃபாலோ பண்ணுறது எங்கள் வேலையான்னு கேட்டால் அது உங்கள் வேலைன்னு நான் சொல்லவே இல்லை. தரமான பிளான்ஸு அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வேணும் கொஞ்சம் புரியும். ஏன்னா சேல் நான் அடினியம் சேலில் நான் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட six hours seven hours eight hours உட்காந்த இடத்த விட்டு நான் ஊறாமல் அப்படியே கண்டினியூஸாக கொடுப்பேன். அதில் அன்றைக்கி ஒரு இரநூறு பிளான்ட் நான் சேலுக்கு கொடுக்குறனால இரநூறு பிளான்ட்டும் தலையிலேருந்து கால் வரைக்கும் கை கால் அதோட பாதம் இப்படி தான் இருக்கும், விரல் இப்படி தான் இருக்கும், தலை இப்படி தான் இருக்கும், கண் இப்படி தான் இருக்கும்னு ஒன்று ஒன்றையும் டாப் டு டோ உங்களுக்கு காமிப்பேன். சிமிலர் இந்த சைஸ் அப்படின்னெல்லாம் நான் போடவே மாட்டேன். ஸோ ஏன்னா இப்படியே வந்து பழகிட்டேன். அதுக்காக உங்களுக்கு இந்த ஆன்லைன் சேல் கஷ்டமாக இருக்குது, நம்மக்கிட்ட பிளான்ஸ் வாங்க முடியலன்னா அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புல்லு மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஹேங்கிங் பிளான்ட்டில் இது தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த வெயில் ஒன்றுமே தெரில. இது ஆக்சுவலி நான் கலிசா ரிப்பன் தான் வச்சு விட்டேன். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அந்த புல் வந்து இப்படி அழகாக இப்படி ஹேங் ஆகி வந்துட்டுருக்கு. இதை அப்சர்வ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி ஃபுல்லாக நான் சேல் போடவே மாட்டேன். இதை பார்த்து ரசிச்சுட்டு உட்காந்துட்டே இருந்துருவேன் நான். இது என்னடா அது எப்படி வளர்ந்துருக்கு, எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு. ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோனில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் பிளான் சேல் பண்ண முடியும். அவசர அவசரமாக வந்து இந்த நிமிஷம் பே பண்ணிட்டேன், அடுத்த நிமிஷம் என்ன அப்படின்லாம் பேமெண்ட் பண்ணதுலேருந்து செவன் டு டென் டேஸ் வித்தின் செவன் டு டென் டேஸில் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணது வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்கொயரியை பத்து நாள் இழுத்துட்டு பதினோராவது நாள் நம்மளோட ரிவ்யூஸ் மற்றதெல்லாம் பார்த்துட்டு வந்து ஆர்டர் கொடுக்குறேன் சிஸ்டர் அப்படின்ட்டு கொடுக்க வருவாங்க. பார்த்தா அந்த கேப்பில் நம்ம ஒரு நூற்றம்பது பேத்துக்கு ஆர்டர் எடுத்து வச்சுருப்போம். இவங்களோடது நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவதாக போயிடும். என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த பத்தாவது நாள் இல்லை பதினொன்றாம் நாள் தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் தங்கங்களா, டேபிள் ரோஸாக இருக்கட்டும், ரெயின் லில்லியாக இருக்கட்டும், எதுவாகவே இருக்கட்டும், என்ன உங்கள் வீட்டுக்கு வரப்போதோ, உங்கள் வீட்டுக்கு இதுதான் வரப்போதோ, உங்கள் கையில் சேர போகிறதுங்கிறத காமிச்சு தான் நான் சேல் கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். ஸோ பேமெண்ட்டு ஜிபேயா சிஓடியா, அது ஒரு புது பழக்கம். இப்போ என்னமோ தெரியல, சிஓடி சிஓடிங்கிறாங்க. யாராவது பிளான்ட் ஆன்லைனில் சிஓடி சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா எனக்கு அந்த லிங்க் கொடுங்க, அவங்கக்கிட்ட நம்ம எப்படி சிஓடி பண்ணலாங்கிறத கேட்டு நான் வேணால் அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு பண்ணுறேன். நேற்றுக்கு கூட ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க. எல்லாருக்கிட்டையுமே கேட்டேன் நான், சிஓடி கேட்குறவங்கள்ட்டலாம், யாருப்பா சிஓடி இது பண்ணுறாங்க, சிஓடியில் எங்கள்கிட்ட யார்கிட்டப்பா வாங்குறீங்க சொல்லுங்கப்பா, நான் வேணால் அவங்கக்கிட்ட கேட்டு கற்றுக்கிறேன் எப்படி சிஓடியில் அனுப்புறதுன்னு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து ஒரு உதவி மனப்பான்மையோடு எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் பிளான்ட்டை வந்து சிஓடியில் வாங்கிக்கிறோம், இந்த இடத்துல பிளான்ட்டு சிஓடியில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். நான் காலில் கையில் விழுந்தாது அவங்கக்கிட்ட கேட்டு நானும் சிஓடியில் வந்து பிளான்ட் அனுப்புறதுக்கு அந்த மெத்தடை வந்து நான் கற்றுக்கிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் பிளான்ஸ் எந்த பிளான்ஸும் சிஓடியில் வாங்கினதில்லை. நிறைய பேர் கேட்குறத பார்த்தா அப்போ அவங்க வாங்கியிருக்காங்க போல் அப்படின்னு கேட்கப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை எங்களுக்கும் தெரியாது, அப்போ எதை வச்சு என்கிட்ட சிஓடி கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இதுதான், இது வந்து சூப்பரான கிராஸ் பாலினேஷனில் என்ன கலர் இருக்கும்னு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் அடுத்து எடுத்து வச்சு அது ஒன்று ஒன்று லேபிள் பண்ணி இது பண்ணி இந்த ஒர்க்கு நான் பார்த்துட்டு இருக்கும்போது, அம்மா நான் காலையில் ஒம்பது மணிக்கே மெசேஜ் வச்சுட்டேம்மா, நீ என்னம்மா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் பார்க்கலாமா? நான் எந்த இடத்துலையுமே என்னோட யூடியூப் பார்த்து தான் என்கிட்ட பிளான்ட் வாங்க வரீங்க. எந்த ஒரு இடத்துலையாவது உடனே உங்களுக்கு பதில் சொல்லுவேன். ஒரு நாளில் சொல்லுவேன், ரெண்டு நாளில் சொல்லுவேன், மூணு நாளில் சொல்லுவேன். சொல்லியிருக்கிறேன்னா அப்படி எங்கேயாவது நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா எனக்கு மேற்கோள் எடுத்து காட்டுங்க, நான் வந்து அதுக்கு பதில் சொல்கிறேன். மற்றபடி நான் என்னோடய வார்த்தையில் ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கேன். நான் யாருக்குமே வாட்ஸ்அப் செய்யுங்க உடனே பதில் சொல்லப்படும் அப்படியெல்லாம் நான் சொன்னதே கிடையாது. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், பிளான்ட் வாங்கி முழு வீடியோ பொறுமையாக பாருங்கள். பொறுமையாக பார்க்க முடியாது, கலர்ஸ் அனுப்புனா என்னால் அனுப்ப முடியாது. மொத்தமாக இருக்கிற எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் வந்து இத்தனை கலர்ஸ்ன்னு சொல்லி டேபிள் ரோசஸ் காமிக்கிறேன். Adenium sale A to Z என்ன பண்ணுவேன்னா அதை சைஸை காமிச்சு இது பண்ணி அந்த பிளான்ட் வந்து நம்ம சேலுக்கு கொடுக்குறோம். இது நான் பேசுகிறது மேபி உங்களுக்கு வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு தோணலாம். பட் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி வரைக்கும் நிற்காமல் டெய்லி ஆர்டர்ஸ் எடுத்து ஒரு எப்படி சொல்கிறது சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர்ஸ் இவ்வளோ பேரை நம்ம வச்சுருக்கோம். ரியலி என்னோடய ஃபீட்பேக் வந்து எனக்கு போடுறதுக்கு டைம் இல்லை. இதில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் ஜஸ்ட்டு வந்து என்னோடய ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணால் அவ்வளோ ஆசையாக ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஒரு அறநூறு எழுநூறு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இருக்கும். இதெல்லாம் இது பண்ணி போடணும், நம்ம இது பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கிறேன். பட் கேலரி ஃபுல்லாக தான் அப்படி அப்படியே டெலிட் கூட பண்ணி விட்டேன். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அங்கே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அதுதான். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தங்கங்களா.
வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பேர், ஊர், பின்கோடு, அட்ரஸ் இருந்ததுன்னா தங்கம் போல் அப்படியே நான் சேவ் பண்ணிவிடுவேன். சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன சேல் போய்கிட்டு இருக்குது, ஸ்டேட்டஸில் போயிட்டுருக்கும், அது ஒரு பக்கம். கண்டினியூஸாக எப்படி அப்புறம் நான் வந்து என்னால் வீடியோ பண்ண முடியுது, என்னால் பிளான்ஸ் அனுப்ப முடியுதுன்னா நம்ம சொல்கிறபடி திரும்ப திரும்ப நான் தொடர்ந்து சொல்கிறது, இந்த கடையை இப்படி தான் நடத்த முடியும்னா என்னால் அந்த கடையை இப்படி தான் நடத்த முடியும். ஸோ நான் போய் யாருக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்து நான் இத்தனை நாள் தான் இது முதல் இத்தனை நாளில் ஒர்க் பண்ணுவேன், இப்படி போவேன் வருவேன், இதெல்லாம் கிடையாது. வீட்டிலேருந்து நான் பிளான்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு, நான் வளர்க்குறேன், கிராஃப்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி சீட்ஸ் போட்டு இது பண்ணுறேன், இதை எடுத்து நான் கொடுக்குறேன். இது என்னோட சுதந்திரமாக என்னோட தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் உங்களோட வலிக்கு என்னை இழுத்து என்னை வந்து பிடிச்சி இழுக்காதீங்க. ஒன்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு நான் நிற்கிறேன், அவ்வளோதான். உங்களோட பணத்துக்கு நான் கேரண்டி. உங்களுக்கு பிளான்ஸ் வந்து சேரும். ஒரு வேளை நான் ஹியூமன் பீயிங் தான், நம்ம மறந்துடுறோன்னா சின்ன ஒரு ரிமைண்டர், சிஸ்டர் இதை பண்ணனே பார்க்கலையா, என்ன சிஸ்டர் எப்படியாச்சும் நீங்கள் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை. ஏன் பிளான்ஸை பற்றி நீங்கள் என்கிட்ட பேசுங்க. இப்போ நான் ஒருத்தவங்கள்ட்ட பிளான்ஸ் வாங்குறேன்னா நான் அவங்ககிட்ட தான் போய் பேச முடியும் அதை பற்றி. உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து இது வந்து ரொம்ப வந்து இது பண்ண எனக்கு ரீசெண்டாக ரெண்டு மூணு பேர் நான் முந்தா நேற்று ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். ஏ தமிழ்ச்சிக்காரன் என்னப்பா சி ஆக்கப்பூர்வமான வேலையை பாருங்கப்பா. அந்த பர்சன்ஸ் எல்லாம் நினச்சி என் கண்ணுக்குள்ளேயே ஒரு இதாக இருக்குது, இவங்கெல்லாம் என்னை இப்படியெல்லாம் பேசுவாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு ஏன் அப்படியெல்லாம் பேசுகிறாங்க எனக்கு ஒன்றுமே புரியல. இவங்களாம் கார்டனிங் தானே பண்ணுறாங்க, ஆனால் ஏன் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னா மேபி அவங்களுக்கு அவங்க ஒர்க்கில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியலைன்ற ஒரு ஃபெயிலியரானு எனக்கு தெரியலை. ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். அதை பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம்.